அரே வாரே வா, இதான் நாங்க எதிர்பார்த்தோம். எப்படி எப்படி சேதனை, இதான் நாங்க எதிர்பார்த்தோம். எங்க வீக்கெண்டு நீங்க வந்து வீக் டேஸ் நடந்த விஷயங்களெல்லாம் எடுத்து பேசி அதுல ஒரு சில விஷயங்களை லைட்டா கொளுத்தி போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வீக் டேஸ்க்கு தேவையான விஷயங்களை அப்பவே கொளுத்தி போடுறதா இந்த மாதிரி டாஸ்க். இந்த மாதிரி டாஸ்க் எல்லாம் நீங்க வச்சாதான் அவன் மாத்தி மாத்தி ஓப்பனா பேசிப்பான். ஏன்னா மத்த நேரத்துல நீங்க என்ன டாஸ்க் வச்சாலுமே ஓப்பனா பேச மாட்டானுவ, கொஞ்சம் ஃபேவரிசத்துல பேசுவானே, கொஞ்சம் அப்படி சேஃப் கேம்ல போயிருவான். ஆனா வீக்கெண்ட்ல நீங்க என்ன ஒரு ஆக்டிவிட்டி வச்சாலுமே கண்டிப்பா சேஃப் கேம் ஆட மாட்டானுவ. ஓப்பனா அவன் அவன் மனசுக்குள்ள இருக்க விஷயத்தை போட்டு கொட்டிடுவான. அப்படி கொட்டினா என்ன ஆகும், அடுத்த வீக் டேஸ்க்கு வந்து நமக்கு கண்டென்ட் கிடைக்கும். மாத்தி மாத்தி சண்டை போட்டு போனேன். இதுதான் மொத்த சீசன்லாம் நடந்துச்சு. பட் இந்த சீசன் அப்படி நடந்துச்சான்னு கேட்டா வாய்ப்பே கிடையாது. வீக்கெண்டு வந்து எங்க அண்ணன் ஃபுல்லா ரீகப் பண்ணிட்டே இருந்தாப்புல. பட் பரவாயில்ல, இப்போ எங்க அண்ணன் ஸ்டார்ட் பண்ணிட்டாப்புல. பட் இதுல பெரிய மனவர்த்தனா, இப்ப ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ண இல்ல கேக்குற, இப்ப ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ணுங்க, இன்னும் மொத்தமே ரெண்டே ரெண்டு வீக்கெண்ட் எபிசோடு தான் இருக்கு. சாட்டர்டே சண்டே எபிசோட் ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. அதுக்கு அடுத்து நேரா ஃபைனல் தான் முடிஞ்சு போச்சு, சீசனே முடிஞ்சு போச்சு. இப்போதான் எங்க அண்ணன் வந்து சீசனே ஆரம்பிக்கிறாங்க. இது சீசன் சிக்ஸ்லாம் பயங்கரமா நடக்கும் ப்ரோ. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். சீசன் சிக்ஸ்லாம் வீக்கெண்ட் எபிசோட்ல Kamal சார் இந்த மாதிரி டாஸ்க்கை வச்சு பயங்கரமா கொளுத்தி போடுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி டாஸ்க் தான் என்ன பண்ணுனா வீக் டேஸை எடுத்து கொண்டு போகும் ப்ரோ. ஓகேவா? ஸோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. சாரி லேட்டா போட்டதுக்கு மன்னிச்சுக்கோங்க, லைட்டா உறங்கிட்டேன் நண்பர்களே. ஸோ இந்த ப்ரோமோல பார்த்தோன்னா வீட்டுக்குள்ள சேதன ஒரு கொஸ்டின் கேட்கறாப்ல, எப்பா மக்கள் வந்து எனக்கு ஓட்டு போடலனா கூட பரவாயில்ல, ஓகேவா, எனக்கு ஓட்டு போடலனா கூட பரவாயில்ல, ஆனா அந்த ஒரு நபருக்கு தயவுசெய்து ஓட்டு போட்டுறாங்கப்பா, அப்படியே தயவு செய்து ஓட்டு போட்டுறவே போட்டுறாங்க அப்படின்னா யாரை சொல்லுவீன்னு சொல்லி கேட்கறாங்க. ஒரு தரமான கொஸ்டின். அந்த கொஸ்டினுக்கு இவன் ஆன்சர் பண்ண பண்ண யாருக்கு ஆன்சர் பண்றானோ அவன மேலாம் கொஞ்சம் வன்மம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு சில பேர் வன்மத்துல பண்ணுவாங்க, ஒரு சில பேர் உண்மையான விஷயத்தை போட்டு உடைப்பாங்க. அப்படிதான் அந்த ப்ரோமோல ஒரு சில பேர் உண்மையான விஷயத்தை எடுத்து போட்டு உடைச்சிருக்காங்க. எல்லாருமே போட்டு உடைச்ச மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. இல்ல தீபக் அண்ணன் வந்து ராணுவ சொல்றாங்க, சார் ராணுவுக்குலாம் ஓட்டு போடாங்க சார், அவன் என்ன சார் பண்றான், அவனை எதுக்கு சார் இந்த வீட்டுல வச்சிருக்கீங்க, அவன் என்ன கண்டென்ட் பண்றான்னு தெரியல, அவன் எதுக்கு இங்க வந்தான், இதை வச்சு இந்த இந்த ஸ்டேஜை வச்சு அடுத்து எந்த ஸ்டேஜுக்கு போறான் எதுவுமே தெரியல சார், இவன் எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்துருக்கான்னு தெரியல, எதுக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னு தெரியல, சோ தயவுசெய்து ராணுவுக்கு ஓட்டுகள் போடாதீங்கன்னு சொல்லிட்டு தீபக் அவர்கள் கேட்கறாங்க. அடுத்து அன்சிதா அவர்களுமே அதை தான் சொல்றாங்க. சார் நானும் ராணுவ தான் சொல்றேன் சார், இவன்லாம் எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்தானே தெரியல சார், நான் தான் அதை கேட்டுக்கிட்டே இருந்தேன், நீலாம் எதுக்குடா வந்த, ஏன்டா வந்தேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு ராணுவ சொல்றாங்க. இங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள வந்து டாஸ்க் ஆடுறது மட்டுமே இது கிடையாது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், டாஸ்க் ஆடுறது மட்டுமே பிக் பாஸ் வீடு கிடையாது, ஓகேவா? அதெல்லாம் இதுக்கு முன்னாடி இந்த சீசன்ல கூட சொல்லிக்கலாம். உங்க சீசன் அது கிடையவே கிடையாது. ஏன்னா உங்க சீசன்ல கேம்ஸ் அப்படிங்கிறது பெருசா இல்லவே இல்லை. சும்மா நார்மலா நீங்க எப்ப பார்த்தாலும் என்ன பண்ணுவீங்க தெரியுமா, சப்பாத்தி உருட்டி சாப்பிட்டுட்டு இருப்பீங்க, இல்ல சோத்துக்கு சண்டை போடுவீங்க, இல்ல கூட்டம் கூட்டமா வெளியே உட்காந்து காதல் பண்ணிட்டு இருந்தீங்க. இந்த இதை தவிர்த்து உங்க சீசன்ல பெருசா கண்டென்ட்டே கிடையாது. அப்படி இருக்கும்போது சின்ன சின்னதா எவனா ஒருத்தன் எங்களுக்கு கண்டென்ட் கொடுத்தா கூட அவன் எங்க கண்ணுக்கு தெய்வமா தெரியறான். அந்த வகையில ராணுவெல்லாம் மக்கள் ஒரு வகையில சின்னதா தெய்வமா பாக்குறாங்க, சின்ன தெய்வமா பாக்குறாங்க. ஏதோ ஒண்ணுப்பா சும்மா இருக்குமா அப்படி டான்ஸ் ஆடுறாங்க போல ஏதோ ஒண்ணு பண்றான். அப்புறம் இந்த பக்கம் யாரா கூட்டமா பேசிட்டு இருந்தா அது என்னன்னே தெரியாம அது குறுக்க போய் ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ராணுவ ஏதோ ஒன்று பண்ணதான் செய்யறாப்பான்னு சொல்லிட்டு மக்கள் கண்டிப்பா ஓட்டு போட தான் செய்றாங்க, ஓகேவா? அதுல உங்களுக்கு எதுக்கு இந்த மன வருத்தம் தெரியல, பட் இருக்க தானே செய்யணும் நண்பர்களே, இருக்க தான் செய்யல, ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. அடுத்து Jacklin ரொம்ப தெளிவா ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. Jacklin ரொம்ப தெளிவா ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. விஜய் விஷாலுக்கு மக்களை தயவுசெய்து ஓட்டு போடாதீங்க மக்கள்னு சொல்லி கேட்கறாங்க. மக்கள்கிட்ட டேரக்டா கேட்கறாங்க, விஷாலுக்கு மட்டும் ஓட்டு போடாதீங்க. ஏன்னா விஷால் ரொம்ப சேஃபா கேம் ஆடுறாரு சார். விஷால் ரொம்ப சேஃபா கேம் ஆடுறாரு. அவர் வந்து யாரையோ ஒருத்தரை முன்னாடி விட்டு அவங்கள பேச வச்சு அவங்கள கேம் ஆட விட்டு அவங்களுக்கு பின்னாடியே ஒளிஞ்சு ஒரு ஒரு கேம் ஆடிட்டு இருக்காரு. அந்த கேம் நல்லா இல்லை சார், அதனால விஜய் விஷாலுக்கு ஓட்டுகள் போடாதீங்கன்னு சொல்லிட்டு Jacklin கேட்கறாங்க. இந்த இடத்துல நான் ஜாக்லினோட கருத்துக்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து போவேன். ஏன்னா நான் கவனிச்ச வரைக்கும் இந்த வீட்டில் எல்லாருமே டாஸ்க்கு ஃபைட் அதுன்னு சொல்லி இறங்கி ஆடி இருக்காங்க எல்லாருமே. ஏன் இந்த இந்த விஷயத்த சொல்றாங்களா Jacklin, அவங்க கூட கண்ட மேனிக்கு வீட்டுக்கு சண்டையை போட்டு வச்சிருக்காங்க. கண்ட மேனிக்கு சண்டை. நம்ம சண்டையை நிறைய விஷயங்களை எடுத்து பேசியிருக்கோம், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா சண்டை போட்டிருக்காங்க, டாஸ்க் ஆடி இருக்காங்க. நான் இதுல எதை சொல்ல வரேன்னா திரும்பி அதே தான். இந்த பிக் பாஸ் வீடு அப்படிங்கிறது நமக்கு இந்த ஷோ வந்து நம்ம பார்க்குறோம்ல, அந்த ஷோ வந்து வெறுமனைக்கு டாஸ்க் ஆடுறது மட்டும் இல்லை, வெறுமனைக்கு காதல் பண்றது மட்டும் இல்லை, வெறுமனைக்கு சண்டை போடுறது மட்டும் இல்லை, இது எல்லாமே கலந்துருக்கணும். சண்டை போடணும், பாசம் காட்டணும், டாஸ்க் ஆடணும், எல்லாமே இருக்கணும். அப்படி எல்லாமே இருந்தால் தான் நமக்கு பார்க்க ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒன்று சொல்றேன் ப்ரோ, இப்போ டாஸ்க் வந்தால் Jacklin ஆட தான் செய்றாங்க, வீட்டுக்குள்ள சண்டை போடுறாங்க. அப்போ இந்த பாசத்தெல்லாம் எங்க ப்ரோ பார்த்தீங்க, இந்த லவ் கேர்லாம் எங்க ப்ரோ பார்த்தீங்கன்னா மனசை தொட்டு சொல்லுங்க, நீங்கெல்லாம் ஜாக்லினையோ முத்துக்குமாரனையும் கனெக்ட் பண்ணி வச்சு பேசல. அவங்க ரெண்டு பேரும் தனியா இருக்கும்போது ஃபன் பண்ணுவாங்களா, அந்த ஃபன் எவ்வளவு ஜாலியா இருக்கும். நேத்து கூட கவனிச்சுன்னா வீட்டுக்குள்ள முத்துக்குமாரன் ஆக்சுவலா நிறைய ட்ரெஸ் வந்திருக்கு. அந்த ட்ரெஸ்ஸை வச்சு Jacklin முத்துக்குமாரன் ஒரு ஃபன் பண்றாங்க, அது பார்க்கவே நல்லா இருக்கு. அதான் சொல்றேன், எல்லா வகையான ஒரு இது விஷயமும் வேணும். அதனால தான் நான் Jacklin எவ்வளவு திட்டினாலுமே அவங்கள வந்து இந்த டாப் ஃபைவ் பொசிஷன்ல வச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு எனக்கு வந்து சின்ன சின்ன இடங்கள்ல பிடிக்கலனா கூட அவங்க வந்து இந்த இந்த ஷோக்காண்டி உழைப்ப போட்டிருக்காங்க, ஓகேவா? அதுல வந்து அந்த மாதிரி நபர்கள் கூட ஓட்டுகள் வரலாம். ஆனா விஜய் விஷால் மாதிரி நபர்களுக்கு ஓட்டுகள் வரக்கூடாதுன்னு என்னோட கருத்து. திரும்பியே சொல்றேன் ப்ரோ, சும்மா வெளியே ஒரு ஃபேம் வச்சிருந்தாரு, வெளியே பயங்கரமா ஒரு ட்ரெண்டிங்ல இருந்தாரு, அவர் திருப்பி உள்ள வந்திருக்காரு, பார்க்க கியூட்டா இருக்காரு, அவருக்கு ஓட்டு போடுவோம், பார்க்க கியூட்டா இருக்காங்க அவங்களுக்கு ஓட்டு போடுவோம். அது கிடையாது இந்த ஷோ. தயவுசெய்து அதை அதை மனசுல வச்சுக்காதீங்க. திரும்ப திரும்ப இன்னொன்னு சொல்லிக்கிறேன், அவன் இந்த வீட்டுக்கு எதுவுமே பண்ண கிடையாது. டாஸ்க் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன்று ரெண்டு டாஸ்க் நல்லா பண்ணியிருப்பான். மற்றபடி இந்த வீட்டுக்குள்ள இறங்கி ஃபைட் பண்ணான், இல்லை பயங்கரமா ஒரு கண்டென்ட் கொடுத்தான், நம்ம வந்து அவன் அவன் கொடுத்த கண்டென்ட் அப்படி ஆர்வமாக உட்காந்து பார்த்தோம், அப்படி ஏதாவது கண்டென்ட் இருக்கான்னு கேட்டால் வாய்ப்புகளே கிடையாது. அந்த வகையில் Jacklin எனக்கு தெரிஞ்சு விஷாலுக்கான கருத்தை ரொம்ப கரெக்டாக எடுத்து வைக்கிறாங்க நான் சொல்றேன். அடுத்து வந்து நம்ம முத்துக்குமாரன் வந்து சௌந்தர்யாக்கு சொல்றாப்ல, சார் சௌந்தர்யாக்கு எதுக்குன்னா நாங்கெல்லாம் ஒரு வகையான ஒரு உழைப்பு போடுறோம் சார், எல்லாருமே ஒரு பயங்கரமா உழைப்பு போட்டு வந்தா இவங்க உழைப்பே போடாம ஏதோ ஒரு ஈஸியா ஒரு விஷயத்த பண்ணி பயங்கரமா மேல வந்துட்டு இருக்காங்க சார், அதனால அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க நான் கேட்பேன்னு சொல்லி சொல்றாங்க. இதை நான் எப்படி எடுத்துக்கிறேன் தெரியுமா? இதை வந்து முத்துக்குமாரன் அப்படிதான் எடுத்துப்பான். நான் சொல்றதான், முத்துக்குமாரன் வந்து ஆக்சுவலா அந்த வீட்டுக்குள்ள ரெண்டு பேர் வந்து பயங்கரமா காம்படிட்டரா பாக்குறான். இந்த ரெண்டு பேர் தான் நம்ம நம்மளோ நம்மளோட டைட்டிலுக்கு வந்து பாதிப்பு விளைப்பா விளைவிப்பாங்க. இந்த ரெண்டு பேரை நம்ம பீட் பண்ணிட்டா நம்ம தான் டைட்டில் அப்படிங்கிறது முத்துக்குமாரனுக்கே தெரியும். அதில் ஒன்று Jacklin, ரெண்டாவது Soundariya தான், ஓகேவா? அது Soundariya தான் ஃபர்ஸ்ட். அவனுக்கு வந்து ஆக்சுவலாக Soundariya தான் ஃபர்ஸ்ட். அதை முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கான். எனக்கு வந்து இந்த வீட்டில் நான் யார்கிட்ட பேச பயப்படுறேன், யாரால இந்த கேம் வந்து மாறணும்னா அது எனக்கு தெரிஞ்சு Soundariya தான் சொல்லிட்டு அவன் நிறைய இடங்களை பதிவு பண்ணியிருக்கான். ஏன்னா அவனுக்கு தெரியும் அவனுக்கு தெரியும் இந்த கேம் எப்படி ரன் ஆகும். திரும்ப சொல்ல, இந்த ஷோ எப்படி ரன் ஆகும், மக்கள் இந்த ஷோவை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிறது எல்லாமே அவனுக்கு தெரியும். அதனால தான் ரொம்ப தெளிவாக சொல்றான், நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு ஒரு டாஸ்க் ஆடினா இந்த பொண்ணு ஏதோ ஒன்று ஈஸியாக கியூட் ரியாக்ஷன் அப்படிங்கிற மாதிரி என்னத்தெல்லாம பண்ணி ஈஸியாக வின் பண்ணிட்டு போறா, ஈஸியாக மக்கள்கிட்ட இருந்து சப்போர்ட் எடுக்கிறேன். ஏன்னா அவன் அவன் வந்து ஒன்று நினைச்சிட்டு இருந்தான்ல, அந்த விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டுன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள அந்த பேரண்ட்ஸ்லாம் வந்து பேசும்போது இவன் கண்டுபிடிச்சான். ஏன்னா இவன் நினைச்சிட்டு இருந்தான் இந்த பொண்ணு கியூட்டா பண்ணி பண்ணி ஆடியன்ஸ் ஒரு கேம் ஆடிட்டு இருக்கா, நம்ம கிட்ட ஒரு கேம் ஆடலங்கிறத அவன் நினைச்சிட்டு இருந்தான். வீட்டுக்குள்ள வந்த பேரண்ட்ஸ் எல்லாருமே நீ கியூட்டா இருக்க, கியூட்டா பண்ற, கியூட்டா பண்ற, அழகா பண்ற, சூப்பரா பண்ற, நீ தான் ஏஞ்சல்னு சொல்லி ஒன்று சொல்ல ஆரம்பிச்சாங்கல்ல. அப்பவே முத்துக்குமரன் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டான். எப்படி அப்பவே முத்துக்குமரன் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டான், நம்மெல்லாம் வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் ஆனா இந்த பொண்ணு மட்டும் டேரக்டா ஆடியன்ஸ் ப்ளே பண்றான்னு சொல்லிட்டு. அதை யார் உடைச்சா? எனக்கு தெரிஞ்சு ஜாக்லினோட பாய் ஃப்ரெண்ட் நினைக்கிறேன். ஆமா, ஜாக்லினோட பாய் ஃப்ரெண்ட் நினைக்கிறேன். அவங்க தான் ரொம்ப தெளிவாக உடைச்சாங்க. நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க சௌந்தர்யா எதுவுமே பண்ணல எதுவுமே பண்ணல, ஆனா சௌந்தர்யா பண்றாங்க. நீங்க எல்லாம் உங்களுக்குள்ள மாத்தி மாத்தி கேம் ஆடுறீங்க. ஆனா சௌந்தர்யா மட்டும் டைரக்டா ஆடியன்ஸ் கூட ஒரு கேம் ஆடுறாங்க, ஆடியன்ஸ் கூட கனெக்ட் பண்ணி அங்க ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்தை உடைச்சிருப்பாங்க. அதுதான் உண்மை. திரும்பியே சொல்றேன் ப்ரோ, இந்த சீசன் வந்து மற்ற சீசனோட நம்ம கம்பேரே பண்ண முடியாது. மற்ற சீசன் செவன் கூட நம்ம வச்சு கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா எல்லா சீசன்லுமே டாஸ்க் அதிகமா இருந்துச்சு, ஃபைட் பயங்கரமா இருந்துச்சு. அந்த ஃபைட்லாம் முடியவே முடியாது. இப்போ இப்போ ஒரு ஃபைட் போடுறாங்களா, அந்த ஃபைட் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாட்கள் தொடர்ந்து போயிட்டே இருக்கும். அடுத்த வாரம் நாமினேஷன்ல குத்துற அளவுக்கு அந்த ஃபைட்டுகள் கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தவரைக்கும் அப்படி இருக்கான்னு கேட்டால் வாய்ப்புகளே கிடையாது. இந்த சீசன் இப்போ ஃபைட் பண்றாங்க, ஒரு வாரம் நேரத்தில் சேர்ந்துடுறாங்க, திருப்பி நைட் ஃபைட் பண்றேன், காலைல பார்த்தா ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி சுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்ம நினைச்ச மாதிரி பயங்கரமான சீசன் கிடையாது. இருக்கிறதுல ஒரு டம்மி சீசன், ஓகேவா? இருக்கிறதுல ஒரு டம்மி சீசன். ரொம்ப ஈஸியாக தான் இவங்க ஆடிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள பெருசா டாஸ்க் கிடையாது, எல்லாமே ரொம்ப ஈஸியா போயிட்டு இருக்கு, ஓகேவா? எல்லாமே ரொம்ப ஈஸியா போயிட்டு இருக்கு. அந்த ஈஸியான டாஸ்க்ல ஸோ அவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு ஆடும்போது அந்த இடத்துல சரி இவங்க எல்லாம் இப்படி ஒன்று ஆடிட்டு இருக்காங்கல்ல, நம்ம இந்த பக்கம் ஒரு கேம் போடுவோம்னு சொல்லிட்டு சௌந்தர்யா ஒரு கேமை போட்டு தான் ஆடியன்ஸை பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த கேமுக்கான பேட்டர்னை தான் ராணுவ எடுக்கான், புரியுது? அந்த கேமுக்கான பேட்டர்னை தான் ராணுவ எடுத்து வீட்டுக்குள்ள வந்ததுலேருந்து சௌந்தர்யா மாதிரி அவனும் தனிப்பட்ட முறையில் தான் எல்லாம் பண்றான். ஒரு டாஸ்க் நடந்தா அதுல வித்தியாசமா யோசிப்பான், வீட்டுக்குள்ள எல்லாரும் ஒரு கருத்து வச்சா இவன் அதுல வித்தியாசமா ஒரு கருத்து வைப்பான். நல்லா யோசிச்சு பாருங்க, அவன் வெளியே இருந்து பார்த்துட்டான் சௌந்தர்யா என்ன பண்றனால சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் கிடைக்கும், சேம் அதை நம்ம பண்ணுவோம்னு சொல்லி தான் வந்து பண்ணிட்டு இருக்கான், ஓகேவா? இதுல ஒன்றும் பிரிச்சு பார்க்கறலாம் எதுவுமே இல்லை, பெரிய பெரிய கம்பு சூத்திர கதெல்லாம் எதுவுமே கிடையாது. இங்க நீங்க எல்லாம் வீட்டுக்குள்ள அடிச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட போய் சேர்றீங்க, இவங்க டேரக்டா மக்கள்கிட்ட போய் சேர்ந்து மக்கள்கிட்ட ஒரு கேம் ஆடுறாங்க. அதுதான் உண்மை. ஸோ மொத்தத்தில் மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க. உங்க மனசுல ஒண்ணு இருக்கும்ல, வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு பஞ்சித் அவர்கள் வெளியே வந்துருவாங்க, பத்து பேர் இருக்காங்க. அந்த பத்து பேர்ல இந்த ஒரு நபருக்கு மக்களே தயவுசெய்து ஓட்டு போடாங்கன்னா யாரை சொல்லுவீங்கன்னு சொல்லி மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. என்ன கேட்டா என்ன கேட்டா நான் ஓப்பனா சொல்லுவேன், பட் இருந்தாலும் வேண்டாம், நான் சொல்ல விரும்பல. நான் என்ன சொன்னாலுமே இதுக்கப்புறம் ஏன்னா வரப்போற மூணு வாரங்கள் நான் என்ன பேசினாலும் அது ஓட்டுகளை மாற்றி விடும். அதனால எல்லாருக்கும் ஒரு பாசிட்டிவ் கொடுக்கலான்னு ஒரு வித்தியாசமா இருக்கேன். ஆனால் அப்பெல்லாம் இருக்க மாட்டேன், சடனாக மாறிடுவேன். இருந்தாலும் நான் உங்ககிட்ட கேட்குறேன், நீங்க சொல்லுங்க, யாருக்கு அந்த ஓட்டுகள் போடக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு கணக்கு மறக்காம கமெண்ட் பண்ண எடுத்துலாம்.